நாளை தமிழகம் வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தமிழகத்தின் அரசியல் களம் பரபரப்பான சூழ்நிலையில் உள்ள நிலையில் தமிழகம் வரும் பிரதமர் மோடி முக்கியத்துவம் பெறுகின்றன அதிமுக கூட்டணி கட்சிகள். பிரதமர் மோடியை சந்தித்தால் மகிழ்ச்சி அடைவேன் என ஓபிஎஸ் தனது பத்திரிகையாளர் பேட்டியின் போதும் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டு கடிதமும் எழுதியிருந்தார். இச்சூழலில் பிரதமர் மோடியை எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்கிறார், ஓபிஎஸும் சந்திக்கிறார். இரண்டு முறை தமிழக முதல்வராக இருந்த ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்து பிரிந்த பின்பு அவர் அதிமுக உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை வழிநடத்தி அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவோம் என எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் தொண்டர்கள் ரீதியாகவும் போராட்டம் நடத்தி வருகிறார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் இணைய வேண்டும் என ஒரு கருத்து நிலை வந்த நிலையில் நாளை வரும் பிரதமரை ஓபிஎஸ் சந்திப்பதில் ஏதாவது திருப்பம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆதலால் நாளை தமிழகம் வரும் பிரதமரை ஓபிஎஸ் சந்திக்கிறார் என்பது செய்தி உறுதி செய்யப்பட்டுள்ளது.